Hello friends, வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கர்மா அப்படின்னா என்ன அதை பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நமக்கு இந்த வீடியோ ஸ்பான்சர் பண்ணுறது ஜென் ரிவ்யூஸ் டாட் ஆன்லைன். நம்ம இந்த ஜென் ரிவ்யூஸ் டாட் ஆன்லைனில் போனோம் அப்படின்னா நிறைய டாப் ரேட்டிங் பொருட்கள் நிறைய இருக்குது. இதில் போயிட்டு நல்ல ரேட்டிங் உள்ள பொருட்களை நீங்கள் ரேட்டிங்கை பார்த்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அதுக்கான லிங்க்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். போய் செக் பண்ணி பார்த்து பர்ச்சேஸ் பண்ணி என்ஜாய் பண்ணுங்கள். ஸோ நம்ம ஸ்டோரிக்குள்ளே போகலாம். ஒரு ஊரில் ஒரு குரு ஒருத்தர் இருக்காரு. அந்த குரு என்ன பண்ணுறாரு அப்படின்னா, தன்னோட தன்னோட சிஷ்யர்களுக்கு கர்மானா என்ன அப்படின்னு ஒரு ஸ்டோரி சொல்ற சொல்ல சொல்ல ஸ்டார்ட் பண்ணுறாரு. என்ன ஸ்டோரி அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஊரில் ஒரு ராஜா இருக்காரு. அந்த ராஜா மந்திரியோட நகரவலம் போயிட்டு இருக்காங்க. ஒரு நாட்டோட அரசர் நகரவலம் போயிட்டு இருக்காங்க. நகரவலம் போகும்போது நிறைய கடைகளை பார்க்குறாங்க. அங்கே ஒரு குறிப்பிட்ட கடைக்கிட்ட போகும்போது ராஜா சொல்றாரு மந்திரியை பார்த்து, மந்திரியார், எனக்கு எனக்கு என்னமோ தெரியல, இந்த கடைக்காரனை பார்த்தா சாகடிக்கணும்னு தோணுது எனக்கு அப்படின்னு ராஜா வந்து மந்திரிட்ட சொல்றாரு. மந்திரிக்கு ரொம்ப ஷாக் ஆயிடுது. என்னடா இது, ராஜா ஏன் வந்து அந்த கடைக்காரனை கொல்லணும், ஏன் அப்படி யோசிக்கிறாரு அப்படின்ட்டு அவருக்கு ஒரு எண்ணம் தோணுது. அப்புறம் அப்படியே அந்த கடையை கிராஸ் பண்ணிட்டு ஆறு மணிக்கு போயிடுறாங்க. அப்புறம் மந்திரிக்கு ஒரு எண்ணங்கள் உருவாயிட்டு இருக்கு. ஏன் அரசரை வந்து அந்த கடைக்காரனை வந்து கொல்லணும் அப்படின்னு சொன்னார், என்ன காரணமா இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்ட்டு அவர் மாறு விஷயத்துல வந்து என்ன பண்றாரு அப்படின்னா, அந்த கடைக்காரன் க கடைக்கு போறாரு. மாறு விஷயத்துல போயிட்டு ஆஹ் எப்படி அந்த கடைக்காரன் பேசுறாரு, எப்படி போகுது வியாபாரம் நல்லா போயிட்டு இருக்கா, எப்படி போகுது சேல்ஸ் நல்லா போகுது அப்படின்னு கேட்குறாரு. அந்த கடைக்காரன் சொல்றான், இல்லை எதையுமே வியாபாரம் போகல, ரொம்ப கஷ்டத்துல இருக்காரு, நான் எந்த ஒரு பொருளும் விற்கல, நான் ஒரு சந்தனக்கட்டை வியாபாரி, எல்லாரும் நிறைய பேர் வராங்க, மக்கள் வராங்க, பார்க்குறாங்க, சந்தனக்கட்டை எடுக்கிறாங்க, மூந்து பார்க்குறாங்க, ரொம்ப வாசனை நல்லா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க, ஆனால் யாரும் வாங்க மாட்டேங்கிறாங்க, எனக்கு வருமானம் இல்லாம ரொம்ப கஷ்டப்பட்டு அப்படின்ட்டு ரொம்ப க கஷ்டப்படுறான் அந்த கடைக்காரன். அப்போது அந்த கடைக்காரன் சொல்கிறான் ஒரு வார்த்தை, அது அதனால தான் நான் நான் வந்து எப்படா இந்த நாட்டோட அரசன் எப்போ சாவான்னு நான் நினச்சிட்டு இருக்கிறேன், நான் அவர் செத்தாதான் எனக்கு விடிவாளம் பிறக்கும் அப்படின்ட்டு கடைக்காரன் சொல்கிறான். இதை கேட்டால் ராஜாவுக்கு ரொம்ப ஷாக் ஆயிடுது. ஏன் அரசன் ஏன் சாகணும் அப்படின்னு கேட்குறான். அதுக்கு கடைக்காரன் சொல்கிறான், இல்லை அரசர்கள் வந்து செத்தா அப்படின்னா அவர் வந்து எதிர்ச்சடங்கு வந்து அந்த சந்தனக்கட்டை வாங்குவாங்க, அதுக்கு அந்த காரியங்கள் செய்யறதுக்கு. அப்போது என்னுடைய என் கையில தான் வந்து சந்தனக்கட்டை வாங்குவாங்க, எனக்கு வியாபாரம் நடக்கும், பணம் கிடைக்கும், என் வறுமை போகும்ல அப்படின்ட்டு கடைக்காரன் சொல்கிறான். இதை கேட்ட உடனே அரசருக்கு ரொம்ப ஷாக்கும் ஆகுது. அதே டைம்ல அப்பதான் நினைச்சு பார்க்குறாரு, ஏன் ராஜா வந்து கடைக்காரன் இந்த கடைக்காரனை மட்டும் சாகடிக்கணும் அப்படின்னு சொன்னார் அப்படின்ற விஷயத்தை பத்தி அப்பதான் நினைச்சு பார்க்குறாரு. நினைச்சு பார்த்துட்டு இந்த மந்திரி வந்து ஒரு நல்லவர் அப்படின்றதுல எதுவும் சொல்லாம என்ன பண்றாரு அப்படின்னா, அந்த கடைக்காரங்கிட்ட சில சந்தன கடைகளை வாங்குறாரு. வாங்கிட்டு அரண்மனை போறாரு. போயிட்டு ராஜா கிட்ட கொடுக்குறாரு, அரசரே இந்த மாதிரி வந்து அந்த கடைக்காரன் அன்னைக்கு நீங்க நீங்க சொன்னீங்க இல்லையா சாகடிக்கணும் அப்படின்ட்டு, அந்த கடைக்காரன் வந்து உங்களுக்கு வந்து பரிசா இந்த சந்தன கடைகளை கொடுத்தான், வச்சுக்குவாங்க அப்படின்ட்டு கொடுக்குறாரு. அந்த க கட்டைகளை வாங்கின அரசர் வந்து அந்த கட்டையில வாங்கி மூந்து பார்க்குறாரு. ரொம்ப வாசனை, ரொம்ப நறுமணமாக வாசனை இருக்கிறத பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுறாரு ராஜா. சந்தோஷப்பட்டுட்டு நினச்சி பார்க்குறாரு, அப்படிப்பட்ட நல்ல கடைக்காரனை போய் நம்ம சாகடிக்கணும்னு சொல்லி நினைச்சோமே அப்படின்ட்டு மனசை வருந்துறாரு. அப்புறம் என்ன பண்றாரு அப்படின்னா, உடனே அந்த கடைக்காரனுக்கு நிறைய பொண்ணு பொருள் பணம் அப்படின்ட்டு அர மந்திரிகிட்ட கொடுத்து அனுப்புறாரு, பரிசா கொடுத்து அனுப்புறாரு. மந்திரியும் எடுத்துட்டு போயிட்டு கடைக்காரனுக்கு கொடுக்குறாரு. இந்த மாதிரி ராஜா வந்து உங்களுக்கு வந்து இது இந்த பொண்ணு பொருள் பணம்லாம் பரிசா கொடுத்தாரு, வச்சுக்கோங்க அப்படின்னு கொடுக்குறாரு. கடைக்காரன் அதெல்லாம் வாங்கிட்டு ரொம்ப மனசங்கடப்படுறான். எதுக்கு அப்படின்னா, இப்படிப்பட்ட ஒரு நல்ல அரசனை போய் நம்ம வந்து சாகணும்னு நினை சாகணும்ட்டு நினைச்சோமே அப்படின்னு ரொம்ப கஷ்டப்படுறான். இப்போ ரொம்ப அவனுடைய வறுமையெல்லாம் போய் அவன் சந்தோஷமா இருக்கிறான். இதோட இந்த கதையை அப்படியே முடிக்கிறாங்க. அந்த குரு முடிச்சுட்டு அந்த சிஷ்யர்கிட்ட கேட்குறாங்க. என்ன கேட்குறாங்க அப்படின்னா, இதுல இருந்து உங்களுக்கு என்ன தெரிஞ்சது, கர்மான்னு என்ன கேட்குறாரு. அது அதுக்கு அந்த சிஷ்யர்கள் சொல்றாங்க, நம்மளுடைய வார்த்தைகள் தான் கர்மா அப்படின்னு ஒருத்தர் சொல்றாரு. இன்னொருத்தர் சொல்றாங்க, நம்மளுடைய செயல் செயல்கள் தான் கர்மா அப்படின்னு இன்னொருத்தர் சொல்றாங்க. அப்படின்ட்டு ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொன்று சொல்றாங்க. ஆனா குரு சொல்றாரு, நீங்க சொல்றது எதுவுமே கர்மா கிடையாது. கர்மா அப்படின்றது என்னன்னா எண்ணங்கள், நம்மளோட எண்ணம் தான் கர்மா அப்படின்னு சொல்றாரு. எப்படி அப்படின்னா, அந்த அரசர் வந்து அந்த கடைக்காரன் கிராஸ் பண்ணும்போது ஏன் அப்படி அந்த கடைக்காரனை மட்டும் கொல்லணும் அப்படின்னு சொன்னார் அப்படின்னா, கடைக்காரனோட எண்ணங்கள் கெட்ட எண்ணம். ஏன்னா ராஜாவை சாக சாகணும் அப்படின்ட்டு நினைச்சிட்டு இருக்கிறான். அந்த கெட்ட எண்ணங்கள் தான் ராஜாவை கிட்ட பாஸ் ஆகி ராஜாவும் அந்த கடைக்காரனை கொல்லணும் அப்படின்னு நினைச்சது. ஸோ அப்போ ஒத்தவை ஒத்தவை ஒத்தவற்றை ஈர்க்கும் சொல்லுவாங்க. அது பிரகாரம் பார்த்தோம் அப்படின்னா, நல்ல எண்ணங்கள் நல்லவற்றை ஈர்க்கும், கெட்ட எண்ணங்கள் கெட்டவற்றை ஈர்க்கும் சொல்லுவாங்க. அப்படி பார்க்கும்போது நம் நல்ல எண்ணங்கள் தான், எண்ணங்கள் அது மட்டும்தான் கர்மா. அது நல்லவே கெட்டவையோ அது விஷயம் கிடையாது. கெட்ட எண்ண எண்ணங்களாக இருந்தால் கெட்ட செயல்களை செய்ய தூண்டும், கெட்ட கர்மாக்களை உருவாக்கும். நல்ல எண்ணங்களாக இருந்தால் நல்ல செயல்களை செய்ய தூண்டும், நல்ல கர்மாக்களை ஈர்க்கும். இதுதான் விஷயமே. ஸோ நம் எண்ணங்கள் நல்லா இருந்தால் நம் செயல்கள் நல்லா இருக்கும், நம்ம செயல்கள் நல்லா இருந்தால் நம் வாழ்க்கை நல்லா இருக்கும். அதான் சொல்லுவாங்க எண்ணம் போல் வாழ்க்கை அப்படின்ட்டு. ஸோ நம்ம எண்ணங்களை தூய்மைப்படுத்த தூய்மைப்படுத்துவோம், நல்ல நல்லவற்றை நினைப்போம், நல்லது நல்லதே நினைப்போம், நல்லதே அடைவோம், சிறப்பான வாழ்வை வாழ்வோம் என்று சொல்லி இந்த கதையை முடிக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends. ஓம் நம சிவாய.